Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி தக்காளி சாதம் சுவையாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் வைப்போங்க. கண்டிப்பாக தக்காளி சாதத்துக்கு ஒரு ரெண்டு மூணு ட்ரிக் இருக்குது. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும். நீங்கள் பேச்சுலர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் லஞ்சுக்கு ஸ்கூலுக்கு வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துருங்க. நல்லா சூப்பராக டிஃபன் பாக்ஸ் காலி பண்ணி கொண்டு வருவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். இதுக்கு மெயினான பொருள் பார்த்திங்கன்னா இஞ்சி. இஞ்சி வந்து ஒரு பதினஞ்சு கிராம் எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு பத்து பல், அதாவது ஒரு இருபது கிராம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கணும். இஞ்சி பூண்டு வந்து பேஸ்ட்டாக போடாதீங்க. தக்காளி சாதத்துக்கு இந்த மாதிரி இடித்து சேர்க்கும்போது தான் நல்லா வாசனையாக கமகமன்னு சூப்பராக இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணுங்களேன். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாதிரி நல்லா இடித்து எடுத்தாச்சு. இடிக்கிற கல்லோ ஏதோ ஒன்று இருந்ததுன்னா நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதுக்கப்புறமா தக்காளி ரெண்டு கப் அரிசிக்கு பார்த்திங்கன்னா நாலு பெரிய தக்காளி எடுத்துருக்கிறேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் புதினா, கண்டிப்பாக புதினா இலை சேருங்க. கொத்தமல்லி தழை இல்லைனாலும் பரவாயில்ல. பச்சை மிளகா நாலு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு கையில் நல்லா உதுத்து விட்டுருங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. ரெண்டு விசில் விட்டிங்கன்னா வீடே கம கமங்கிற மாதிரி அவ்வளோ வாசனையோட தக்காளி சாதம் தயாராகிரும். தேவையான அளவு ஆயில் விட்டுட்டு அரை டீஸ்பூன் சோம்பு, அதிகம் சேர்க்க வேண்டாம், அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு துண்டு பட்டை, அந்த பிரியாணி இலை ரெண்டு போட்டுக்கோங்க. ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் இடித்து சேர்க்கணும். கண்டிப்பாக நான் சொல்கிறதெல்லாம் அப்படியே சேருங்க. நாலு கிராம்பு, அதாவது லவங்கம் நாலு போட்டிருக்கேன். ஏலக்காய் மட்டும் தட்டி எடுத்துக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயத்தை கை வச்சு நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. பிசைஞ்சிங்கன்னா அப்படியே தனித்தனியாக கலந்து வந்துடும். அப்போது நமக்கு சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போது ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இது வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதக்குனிங்கன்னா போதும். தக்காளி கண்டிப்பாக தக்காளி சாதம்னாலே தக்காளியோட வாசனை நல்லா இருக்கணும். அதனால் ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு பெரிய தக்காளி, சின்னதாக இருந்ததுன்னா மூணு கண்டிப்பாக சேருங்க. பச்சை மிளகாய் பார்த்திங்கன்னா நாலு பச்சை மிளகாயை நல்லா நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. தக்காளியும் பச்சை மிளகாயும் சேர்த்துட்டே வதக்கலாம். இப்போது ஒரு மூடி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஏன்னா மூடி போட்டு வதக்கும்போது தக்காளி சீக்கிரம் வதங்கிரும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நீங்கள் அந்த ஓப்பன் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு.
அவ்வளோதாங்க, தக்காளி நல்லா வதக்கியாச்சு. இந்த சமயத்தில் நம்ம மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. காரம் குறைவாக வேணுன்னா பச்சை மிளகா கம்மியாக சேர்த்துக்கோங்க, மிளகாத்தூளும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துக்கலாம். புதினா கண்டிப்பாக புதினா வந்து சும்மா கம்மியான அளவில் ஒரு பத்து பதினஞ்சு இலை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை இருந்தால் போடலாம், இல்லாட்டினா பரவாயில்ல. இதுக்கப்புறமா நம்ம இடித்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு அதை வந்து சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இடித்து சேருங்க, அப்போ தான் இதோட தக்காளி சாதம் வந்து தக்காளி சாதம் மாதிரி இருக்கும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, இப்போ எல்லாமே நல்லா வதக்கி வந்துருச்சு. நல்லா கமகமன்னு வாசனையோடு இருக்குது. வேறு எந்த கரம் மசாலா எதுவும் சேர்க்க வேணாம். தண்ணி கொதிக்க வச்சுருக்கிறேன். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து டம்ளரில் தான் எடுத்திருக்கேன். அதாவது டம்ளர், மெஷரிங் கப்பு எல்லாமே ஒரே சைஸ் தான். இரநூறு இரநூறு கிராம். நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். தண்ணி கொதிக்க வச்சு சேர்த்ததுனால உடனே கொதி வந்துடும். உப்பு வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த தண்ணியில் அப்படி நீங்கள் உப்பு டேஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். அப்போ தான் அரிசிக்கு கரெக்டாக இருக்கும். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். எனக்கு அந்த ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சமாக தூள் உப்பு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போது அரிசி வந்து அரை மணி நேரம் ஊற வச்சுருந்தோம். அந்த தண்ணியெலாம் நல்லா வடிகட்டிட்டு அரிசி சேர்த்துக்கோங்க. இந்த அரிசிக்கு பார்த்திங்கன்னா தண்ணி கூட குறைய வச்சா ஒன்றும் பத்தாமல் வைக்க வைக்கக்கூடாது. ஆனால் கொஞ்சம் அதிகமானாலும் பரவாயில்ல, குழஞ்சி போகாது இந்த அரிசியில் செய்யும்போது. நீங்கள் இது மற்ற அரிசியை விட நம்ம சாப்பாடு டெய்லி வந்து சமைப்போமே அந்த அரிசியில் செஞ்சிங்கன்னா தான் இந்த தக்காளி சாதம் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறமா உப்புலாம் செக் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்தோடனே குக்கர் மூடி போட்டுருங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோ வாசனையாக சூப்பராக தக்காளி சாதம் வந்து தயாராகிருங்க. நம்ம ஊற்றின தண்ணியெலாம் அப்படியே பர்ஃபெக்டாக இருக்கும். சாதம் பாருங்கள், நல்லா உதிரியாக இருக்கும். உங்களுக்கு சாதம் கொஞ்சம் குலைவாக வேணும்னா இன்னும் ரெண்டு டம்ளர் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க தண்ணி, கரெக்டாக இருக்கும். விடுங்க. Thank you, bye.